இன்றைக்கி அந்த இவன் டியூபு யூடியூப்பை கேட்டதில் இந்த விவரம் தெரிஞ்சது. ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். மஞ்சுளா ஸ்ரீனிவாசன், வாங்க வாங்க, வணக்கம். ராஜசேகரன், வணக்கம் வணக்கம். சுந்தரகாண்டம் என்று பெயர் சொல்லுவார், சுதந்திரம் சொர்க்கம். விநாயகருக்கு இப்போ தான் இந்த மாதிரி பூ அலங்காரம் செய்கிறாங்க. விநாயகர் வழிபாடு தோன்றின காலம் பார்த்திங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டு. புத்தரை அரச மரத்துக்கு கீழே புத்தர் இருந்து போதிச்சதை பார்த்ததும் விநாயகரை அரச மரத்தடியில் ஸ்தாபிக்க தொடங்கிட்டாங்க. விநாயகருக்கு வந்து யானையில் பூஜை செய்கிற பழக்கம் இன்னமும் இருக்குது. பதினாறு வகையான பத்திரங்கள் கொண்டு நீங்கள் இலைய விநாயகரை பூஜிச்சிங்கன்னா தொழில் சிறப்படையும். கொய்யா, மாதுளை, நாவல், நொச்சி, அருகு, வில்வம், துளசி, நாயுருவி, அரளி, முல்லை, மல்லிகை, ரோஜா, எருக்க இலை, எருக்கம்பூ, இப்படி பதினாறு வித தழைகளும் போட்டு நீங்கள் பூஜை செய்தால் பிறவிதோறும் உங்களுக்கு வம்ச விருத்தி உண்டு, வசதியாகவும் பிறக்கலாம். விவரம் தெரிஞ்ச அர்ச்சகர்கள் பாருங்கள், நீங்கள் கொண்டு இலைதழைகளை கொண்டு கொடுத்தீங்கன்னா வாங்கி அர்ச்சனை செய்வாங்க. கர்நாடகாவில் செய்கிறாங்க, ஆந்திராவில் செய்கிறாங்க.
இந்த இலைகளையெல்லாம் பறித்து ஒரு இலை ஒரு கொத்து வச்சாங்கன்னா அடுத்தால பூவு, அடுத்தால இலை, அப்படியே வச்சு மாலை கட்டி போடலாம். அரளி இலை, நொச்சி, இந்த பறிச்சா பால் வரக்கூடிய மரத்து இலைகள் விநாயகருக்கு ரொம்ப பிடித்தம். நாவல் இலை, பலா மரத்து இலை. விநாயகருக்கு நாவல் பழம் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால பாருங்கள், விநாயகர் சதுர்த்தியில் நாவல் பழத்தை தேடி பிடிச்சி வாங்கி வைப்பாங்க. நான் கர்நாடகாவில் இலைதழைகள் கொண்டு கொடுத்து அர்ச்சனை கொடுத்தேன், செய்து கொடுத்தாங்க. குடும்பத்தில் யாருக்காவது கோபதாபம்னு வைங்க, அவங்க கோபம் தீரதுக்கு நாம் மல்லிகை, முல்லை, ரோஜா, அரளி இலைகளை மாலையாக கட்டி விநாயகருக்கு சாத்துனீங்கன்னா அவங்க கோபம் தணியும். ஆ நல்லது நல்லது. உங்கள் வசதி போல் செய்யுங்க. இன்னும் ஒரு நாள் கழிச்சா ஜூன் தானே, நாளைக்கு தேர்ட்டி ஒன் நற்பவி நற்ப.